ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதிய விவசாயி திருவள்ளூர் ஒதிக்காடு கிராமம். நம்ம தூய்மல்லி பயிரிட்டிருந்தோம். அது எல்லாருமே பார்த்துருந்தீங்க, வீடியோவில் எல்லாருமே பார்த்துருந்தீங்க. எல்லாருமே கேட்டிருந்தாங்க எத்தனை மூட்டை ஆச்சு அப்படின்றது எல்லாருமே கேட்டிருந்தாங்க. நம்மளது டோட்டலாக பார்த்திங்கன்னா கால் ஏக்கரா. இந்த கால் ஏக்கராவில் வந்து நம்ம நூ நூற்றி இரு இருபத்தேழாவது நாளே நம்ம அறுவடை பண்ணிட்டோம். மழை வந்து முடிஞ்சதால் சாஞ்சதால் நம்மளுக்கு ஹீல்டுன்னு பார்த்திங்கன்னா இந்த கால் ஏக்கராவில் கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு மூட்டை கிடச்சிது. எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அஞ்சு மூட்டை நம்மளுக்கு வந்து கிடச்சிது. அஞ்சரை மூட்டைக்கு மேலே கிடச்சிது. பட் நம்மளுக்கு தொண்ணூறு கிலோ ஒயிட் பேக்கில் போட்டதால் அஞ்சு மூட்டைக்கு ஷார்ப்பாக வந்தது. ஸோ அந்த அஞ்சு மூட்டையில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பத்து மூட்டைக்கு அரிசியாக நம்ம குத்திருக்கோம். ஒன்பது மூட்டை வந்து இருபத்தஞ்சி கிலோ பேக்காக வந்திருக்கு. மீதி வந்து ஒரு நொய் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோவுக்கு நொய் வந்திருக்கு. டோட்டலாக பத்து மூட்டைக்கான ஹீல்டு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது இல்லாமல் அதில் வந்து விதை நேர்த்திக்காக நம்ம விதைக்காக வேண்டி ஒரு இருபது கிலோ விதை எடுத்து வச்சுருக்கோம். நம்மளுக்கு டோட்டலாக வந்து ப இந்த கால் ஏக்கரால் பத்து மூட்டை கிடச்சிருக்கு. ஸோ அதாவது பத்து மூட்டைன்றது அரிசியாக கிடச்சி இருபத்தஞ்சி கிலோ பேக் அரிசியாக நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ டோட்டலாக ஒன்பது மூட்டை கிடச்சிருக்கு வீட்டுக்கு. இது எந்த விதத்தில் பார்த்தாலும் நம்மளுக்கு லாபம் தான். தூயமல்லி வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தூயமல்லியை பயிரிட்டு ஃபஸ்ட் டைம் அவங்க லாஸ் இல்லாமல் வீட்டுக்கும் உபயோகப்படுத்தின மாதிரி இருக்கும். இதை நீங்கள் எப்படி வேணாலும் விற்கவும் செய்யலாம். மருந்து போடாமல் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக பண்ணியிருக்கோம். இது பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு. இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய முயற்சி எனக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு, புத்துணர்ச்சி கொடுத்துருக்கு. அடுத்தது வந்து அறுபதாம் குருவை நம்ம நட போகிறோம். இந்த கா குருவை பட்டத்தில் அதுக்கான விதை இது ட்ரெயிலை விட்டாச்சு. இந்த மா பிப்ரவரி மாதம் இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே நம்ம நட போகிறோம். நீங்களும் அந்த குருவையில் ட்ரை பண்ணி பாருங்கள், நடுறவங்க. ஓகே, நன்றி.